மக்களே, உடலுக்கு ஆரோக்கியமான எனர்ஜி தரக்கூடிய கொள்ளு குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு டேஸ்டியான ரெசிபி தான், சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். கிராமத்து சைடில் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பராக பண்ண போகிறோம். அதுக்காக கொள்ளு வந்து நான் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொள்ளு வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த தண்ணியில் ரசம் வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்து அந்த தண்ணியை வந்து ரசமும் வச்சுக்கலாம். நான் இப்போ இன்றைக்கி வந்து குழம்பு மட்டும்தான் வைக்க போகிறேன். அதனால் தண்ணி வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொள்ளு வேகறதுக்கு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் கொள்ளு வேகறதுக்காக. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு கொள்ளு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அஞ்சு விசில் விட்டு கொள்ளு வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஏர் வந்து ஃபுல்லாகவே ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் பார்த்துங்க, இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கொரகொரப்பாக நம்ம அடித்து எடுத்துக்கலாம் கொள்ளை. இப்போ பாருங்கள், வேக வச்ச கொள்ளு வந்து ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அடித்து எடுத்துக்கலாம். ஓகே, இதை வந்து தாளிச்சுக்கலாம், உரமாக வச்சுக்கலாம். மக்களே, குழம்பு வந்து நம்ம இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரியட்டும். பாருங்கள், கடுகு பொ பொரிஞ்சதும் உளுந்து வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
உளுந்தம்பருப்பு பொரிய ஆரம்பித்ததும் அது கூடவே அரை டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு இது ஒரு கிண்டி கிண்டி விட்ட உடனே கருவேப்பிலை வந்து ஒரு இருபது கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்ட உடனே நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா செமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை சேர்த்த உடனே அதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி வதக்கிட்டு காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கொடுக்காது, கலர் நல்லா கொடுக்கும். உங்கள்கிட்ட நார்மல் மிளகாத்தூள் இருந்தால் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அல்லது காரமாக வேணும்னா அரை டேபிள் ஸ்பூனாக கூட சேர்த்துங்க. மிளகாத்தூள் சேர்த்த உடனே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து அது கூடவே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. தக்காளி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் சாம்பார் தூள் வந்து ஒரு டேபிள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். சாம்பார் தூள் எப்படி அரைக்க அரைக்கிறதுங்கிறது ஒரு நாள் வீடியோவில் நான் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. போட்டு கிண்டி விட்ட உடனே லேசாக ஒரு கா கால் கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி பெரட்டி விட்ட உடனே நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச கொள்ளை வந்து சேர்த்துக்கலாம். கொள்ளை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணியே சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இப்பயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கொள்ளு குழம்பு வந்து எப்போவுமே ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு உப்பு வந்து இந்த டைமில் செக் பண்ணிக்கலாம். மேலே இருக்க ஆயிலெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், தேவையான அளவு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே லேசாக ஒரு அஞ்சு விரல் கடங்குறாப்புல கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குழம்பு வந்து ரெடி. இந்த குழம்புக்கு வந்து நம்ம தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஆயில் சூடானதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே காஞ்ச வரமிளகாய் வந்து ஒரு ரெண்டு மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம வச்ச குழம்புல குழம்புல வந்து அப்படியே ஊற்றி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த தாளி தாளிப்பை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அருமையான கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி. சுவையான குழம்பு கொள்ளு பருப்பு ரெடி. நல்ல ஒரு எனர்ஜிக்காகவும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து உணவில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி சமைச்சு வீட்டில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஒரு தம்ஸ்அப் போட்டு லைக் பண்ணிடுங்க மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.